தொடங்குவது, தொடங்குவதா, தொடங்கியதை எப்படி தொடர்வது, இந்த ரெண்டு வார்த்தைக்கு மிகப்பெரிய நம் வாழ்நாள் முழுவதும் அர்த்தங்கள் தேடிக்கொண்டே போகலாம். தொடங்கியதை எப்படி தொடர்வது? ஒரு மனுஷன் எல்லாருக்குமே, ஒரு மனுஷன் இல்லை, எல்லாருக்குமே பொதுவான கருத்து, எல்லா மனிதர்களுமே ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அனைத்து இருவருமே சரிதான். ஒரு விஷயத்தை பிரம்மாண்டமாக தொடங்கணும்னு நினைப்பாங்க. இப்படியெல்லாம் ஆரம்பிக்கணும், நான் இதை இப்படியெல்லாம் நான் செய்யணும், நான் இதை இப்படி கொண்டு போகணும் அப்படின்னு நிறைய ஒரு அச்சீவ்மெண்ட் நம்மளோட லைஃப்பில் ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், ஒரு உதாரணத்துக்கு நான் ஒரு ஷாப் வைக்க போகிறேன், நான் ஒரு துணி கடை வைக்க போகிறேன், நான் ஒரு மளிகை கடை வைக்க போகிறேன், நான் வந்து ஒரு பேனர் ஷாப் வைக்க போகிறேன், நான் வந்து ஒரு டீ ஷாப் வைக்க போகிறேன், பக்கத்து கடையில் நல்லா டீ ஓடுது, இல்லை டீ ஷாப் பண்ணிகிட்ருக்காங்க, என்னுடைய கடையில் நானும் டீ ஷாப் தொடங்க போகிறேன், நானும் டீ கடை வைக்க போகிறேன், நான் அவரை மாதிரியே பெரிய ஆளாக போகிறேன், நான் அவரை மாதிரியே பெரிய லட்சாதிபதியாக போகிறேன், நான் நல்லா சம்பாதிக்க போகிறேன். இந்த மாதிரி சிந்தனைகள் யாராலும் நம் மனதிற்குள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் இரவு நேரங்களில் நாம் உறக்கமில்லாமல் கனவு கண்டு கொண்டிருக்கிறோம், இந்த சிந்தனைகளுக்கு ஒரே ஒரு பதில், சொல்யூஷன் அது என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் சிந்திப்பதை தாண்டி செயல் ரொம்ப முக்கியம். நல்ல சிந்தனை இருக்கணும், நல்ல செயல்கள் இருக்கணும். இது ரெண்டுமே இருந்து ஒரு விஷயத்தை தொடங்குறீங்க அப்படின்னா அந்த தொடக்கம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன், அந்த தொடக்கம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். நல்லா ஊரை கூப்பிட்டு ஒரு ஷாப் ஓப்பன் பண்ண போகிறீங்க, சொந்த பந்தத்தை எல்லாரையும் கூப்பிட்டு உற்றார் உறவினர்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாரும் வருவாங்க. ஒரு விஐபி கெஸ்ட்டை கூப்பிடுவீங்க, நிறைய செலவுகள் பண்ணி நிறைய பிரம்மாண்டமாக என்ன பண்ணுவீங்க, அந்த கடையை திறந்துருவீங்க. அந்த கடை அதிகபட்சம் 2 மாதம் இல்லைனா 3 மாதம். அதுக்கு மேலே நம்மளால் ஏதோ ஒரு சூழல் காரணமாக நமக்கு அந்த பிஸ்னஸில் ஒரு லாஸ் வரலாம், ஏதோ ஒரு மன உளைச்சல் வரலாம், யாரோ ஒரு சொல்லுக்கு நம்ம ஏற்படக்கூடிய கட்டாயத்தில் நம்ம இருப்போம், யார்கிட்டயாவது நம்ம கடன் வாங்கி அந்த செயல்களை செஞ்சுருப்போம், அவங்க கொஞ்சம் ப்ரெஷர் போடுவாங்க, அவங்க பேசும்போது முன்ன அப்புறமா பொறுமையாக கொடுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ அவங்களோட சூழல் வந்து எனக்கு சீக்கிரம் என் பணத்தை கொடுங்கன்ற மாதிரி நம்மளை ப்ரெஷர் போடுவாங்க. இதெல்லாம் தொடங்கும் போது நம்ம வாங்கின நம்ம பண்ணக்கூடிய ஒரு செயல்கள். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு 2-3 மாதத்துலேயே ஒரு செயல் வந்து என்னென்னா அப்படியே ட்ராப் ஆகிடும், அப்படியே படிப்படியே குறைஞ்சிரும். நிறைய தொழிலதிபர்களாக இருக்கட்டும், பிஸ்னஸ் பண்ணுறவங்க, நிறைய யங்ஸ்டர், நிறைய சின்ன சின்ன ஷாப்பாக இருக்கட்டும் பெரிய ஷாப்பாக இருக்கட்டும், எல்லாருமே தொடங்குறது பிரம்மாண்டமாக தொடங்கிடுறாங்க. அது தொடர்றதுன்னு பார்த்தீங்கன்னா 2-3 மாதமோ என்னமோ தான். ஸோ அப்போ இந்த உலகத்தில் பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்ல வர்றது, இந்த உலகம் முழுக்க எல்லாருமே தொடங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க, ஆனால் தொடர்றதுக்கு தான் ரெடியாக இல்லை. அப்போது தொடங்குறது ரொம்ப எளிது, தொடர்றது தான் ரொம்ப கடினம். ஒரு விஷயத்தை யாரால் வேணாலும் இது சாதாரண செயல் தான், நானே பண்ணுவேன், இது எனக்கு பண்ண தெரியாதா, நானே எல்லாத்தையும் பண்ணிவிடுவேன் அப்படின்னு யார் வேணாலும் அலட்சியமான பதில்கள் சொல்லலாம். அவங்களுமே அதை உங்கள் கண் முன்னாடியே செஞ்சு கூட காமிக்கலாம். பயிற்சியே இல்லாமல் கூட செஞ்சு காமிப்பாங்க. பாத்தியா நீ இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, நான் பாத்தியா எக்ஸ்பீரியன்ஸே இல்லாமல் ஒரு விஷயத்தை செஞ்சுறேன், என்கிட்ட எல்லா டேலண்ட் இருக்கும், என்ன வேணால் சொல்லலாம். ஆனால் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான், தொடங்குறது எல்லாராலும் முடியும், தொடர்றது எல்லாராலும் முடியாது. அப்போ இங்கே தொடங்குறதை விட தொடர்றது ரொம்ப முக்கியம். அப்போ எந்த ஒரு பயணமாக இருந்தாலும் அந்த பயணத்தில் முழுமையாக நீங்கள் இறங்கிட்டீங்க அப்படின்னாலே முழுமையாக அந்த விஷயத்தை என்ன பண்ணணும், தொடர்ந்து பயணம் பண்ணணும். அப்போ தான் அதுக்குள்ளே என்ன இருக்குது நமக்கு தெரியும். கஷ்டமோ நஷ்டமோ, நம்ம வந்து நிறைய பிஸ்னஸில் தோல்வி அடைஞ்சிருப்போம். இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு சக்ஸஸ் ஆகும், நாளைக்கு இல்லைன்னா அடுத்த நாள் சக்ஸஸ் ஆகும், அடுத்த நாள் இல்லைன்னா அடுத்த நாள் சக்ஸஸ் ஆகும். இந்த மாதிரி சக்ஸஸை மட்டுமே ஒவ்வொரு நாளுமே நம்மளுடைய மைண்டில் க்ரோத்தில் வச்சுக்கிட்டு தான் நாம் நைட்டில் தூங்கவே செய்யணும். தூக்கமே வரலை, தோல்வியிலே போயிட்டுருக்கேன், என் கடை வந்து தோல்வியிலே போகுது, என்னோடய பிஸ்னஸ் ரொம்ப தோல்வியிலே போகுது. தோல்வியில் போதா, தோல்வின்ற எண்ணத்தை மனசுக்குள்ளே கொண்டு வராது. இன்றைக்கி என் கடை ஓரளவு மூவ் ஆச்சு, நாளை என் கடை மீண்டும் அதிகமாக நான் மூவ் பண்ணுவேன், சேல்ஸ் பண்ணுவேன், என்னுடைய பிஸ்னஸை டெவலப் பண்ணுவேன். இன்றைக்கி பரவாயில்ல, அடுத்த நாள் நான் இன்னும் பெஸ்ட்டாக பண்ணுவேன், அடுத்த நாள் இன்னும் பெஸ்ட்டாக பண்ணுவேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் நீங்கள் தூங்கும் போதாக இருக்கட்டும், முழிச்சு கொண்டு இருக்கும்போதாக இருக்கட்டும், உங்களுடைய பிரெயினில் சிந்திக்கக்கூடிய ஒரு செயல், அடுத்த நாள் நான் முயற்சி பண்ணுவேன், அடுத்த நாள் மீண்டும் செய்வேன், அடுத்த நாள் மீண்டும் செய்வேன், அடுத்த நாள் மீண்டும் செய்வேன். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளுமே நான் திரும்ப இதை செஞ்சுக்கிட்டே இருப்பேன்ற நம்பிக்கை முதல்ல உங்ககிட்ட இருக்கணும். அட போடா, என்னடா செஞ்சோம், ஒன்றுமே வரல, ஒன்றும் லாபம் இல்லை, அந்த தொழிலையோ வேணான்னு விட்டுறலான் இருக்கேன். எல்லோரும் கேட்பாங்கன்னா, இப்போ எவ்வளோ பிரம்மாண்டமாக திறந்து எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு செஞ்சியே போனியாப்பா, சூப்பராக திறந்தப்பா, உன் கடை தான்ப்பா ஃபஸ்ட் கிளாஸாக நல்லா ஓப்பனிங்லாம் உன் கடை பயங்கரமாக இருந்தது பண்ணுவாங்க. ஓப்பனிங் பயங்கரமாக இருந்து என்ன பிரயோஜனம்? எப்போதுமே தொடர்றது தான் முக்கியம். அதனால் சிம்பிளாக தொடர்னாலும் ஒரு விஷயத்தை தொடங்கிட்டீங்க அப்படின்னா அதை நிறுத்தாமல் தொடர்ந்து அதோட பயணித்து பாருங்கள். அதில் உள்ள கிடைக்கிற அனுபவங்களே உங்களை அடுத்தடுத்த கட்டத்துக்கு வாழ்க்கையில் உயர்வாக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. Thank you.